இப்போ தான் குழந்தையா கையில் கொடுத்த மாதிரி இருக்குது, அதுங்குள்ளேயும் இவ்வளோ வருஷம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் எனக்கும். என் பாப்பாவை இப்போ தான் கையில் கொடுத்த மாதிரி இருக்குது, அதுங்குள்ளேயும் பத்து வருஷம் ஆயிடுச்சு. எனக்கு பதினெட்டு வயசில் கல்யாணம் ஆகி அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துலேயே குழந்த பிறந்து, அதுக்கப்புறம் இன்னொரு குழந்த. அவங்கெல்லாம் வளர்ந்ததே இந்த ஊரில் தான் டக்கு டக்கு டக்குன்னு வளர்ந்துட்டாங்க. நேற்று என் பொண்ணோட வந்து பத்தாவது பிறந்த நாள். ஸோ அதுக்காக வந்து பெருமாள் சாமி மலைக்கு போயிருந்தோம். ஆனால் என்ன சார்ஜ் தான் இல்லைங்க. அங்கே நிறைய ஹெர்பல்ஸ் இருந்துச்சு, நிறைய இயற்கை காட்சிகள், நிறைய வந்து ஷூட் பண்ண முடியல சார்ஜ் இல்லாதனால. ஒரு அஞ்சு பர்சன்ட் இருக்க சார்ஜை வச்சு மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுத்தேன். அப்புறம் ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோ எடுத்தேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கோதுமையை வச்சு cake பண்ணியிருந்தேன். ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி பண்ண கேக்கு. வீட்டில் வந்து கேக்கெலாம் வாங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் எப்பயுமே வந்து கொஞ்சம் ஆர்கானிக்காக இருக்கிறத தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னோடய மைண்ட் செட்டும் அப்படி தான். அதனால் கோதுமையை வச்சு cake பண்ணி மேலே ஏதாவது க்ரீம் மாதிரி பேர் எழுதலான்னு பார்த்தோம். பேர் எழுதுறதுக்கு வரல. அந்த சப்பாத்தி kallipazhamjam வச்சு மேலே க்ரீம் இருக்க மாதிரி அந்த சப்பாத்தி kallipazhamjam வச்சு அப்படியே ஒரு கோட்டிங் கொடுத்துட்டோம். சூப்பராக இருந்துச்சு பார்க்குறக்கு, அதோட டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. அப்புறம் கருப்பு கவுனி அரிசி வச்சு கொழுக்கட்டை, அப்புறம் தேங்காய் பர்பி, கடலை பர்பி, இதுதான். அதுக்கு முன்னாடி நாளே வந்து குழந்தைகளுக்கு கொண்டு போய் ஸ்கூலில் க கடலை பர்பிலாம் கொடுத்தாச்சு. ஏன்னா மாற்றங்கள் நம்மள்கிட்ட இருந்து தான் வரணும், பேரண்ட்ஸ் நம்ம சொல்லிக் கொடுக்குறது தானே இருக்குது. இனி வர்ற காலங்களில் கொஞ்சம் சாக்லேட்டு கேக்கெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அதுவும் இந்த cake வந்து என் பொண்ணே கேட்டது, அம்மா cake நீயே பண்ணிருமா, இதுக்கு முன்னாடிலாம் திருப்பூரில் இருக்கும்போது பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணேன். செலிப்ரேஷன் சூப்பராக முடிஞ்சிருச்சு.